சரி சொல்லு வாய்.
தாய் அண்டாதி அண்டம்.
எதா
அண்டாதி அண்டம்.
நேத்துக்கு அண்டா?
அண்டா இல்லடா, அண்டாதி அண்டம்.
ஆ ஆ
1008 அண்டம்.
அடா பாருங்களா.
ஆமாண்டா,
ஆ சைலன்ஸ். 1008 அண்டாவா?
1008 அண்டா இல்ல.
பக்கத்துல 20 பேர் தான் இருக்கிறீங்க. 20 அண்டா முதல்ல கொடுங்கடா, அப்புறம் கொடுங்க 1000 பேருக்கு.
ஏன் பூதவி அட்டாதி அண்டம்.
ஆ ஓ அண்டாதி அண்டா.
வருப்பா யாய் இல்லடா
பிரபு பிரபு. மைக்கு கட்டிருப்ப உனக்கு கை கட்டுற மாதிரி ஆகி போச்சு.
தாய்
இல்லைன்னா மைக்கில புலப்பா
ஓய் ஓய்
மைக்கிலே ஊந்து மைக்குக்கே ஊந்து போயிருக்கான். என்ன சாரி, ஒரு புலோக்காக அடிச்சு நானு கோச்சுக்காத. மைக் செக் பண்றேன்
Hello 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 hello, உன் பேர் என்ன? எவ்வளோ பையனோ? Hello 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 hello, உன் பேர் என்ன?
இரு, மைக் செக் பண்றேன் இரு.
Hello hello, 1 2 3, hello.
hello hello
சாவு போறடா, சாவு போறடா, சாவு போறேன். வாயில வச்சுடா.
எப்படியா போயா? எங்க தான் அடிங்க தெரியல உனக்கு. சரி, எனக்கு மேல ஒவ்வொரு மெட்டலா இருப்பான் பல்ஜமா. சரி, நான் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் பல்ஜிங்க சொல்லு விடாத புடி.
தாய் அட்டாதி அண்டம் 1008 அண்டம்.
ஆ ஆ ஆ ஆ மதியம் பாதாளம்.
சொர்க்கம், மத்தியம், பாதாளம், ஈரேழு 14 உலகமும் இந்த சிவசங்கராபுரி கோட்டை ஆளக்கூடிய
ஓ ஆமாங்க, சிவசங்கர் வருகிறார் என்றால்
ஜெயபதோசுரன். யாரு?
ஜெயமதா சூரன்.
ஜெயபதோசுரன்.
ஆமாங்க.
அந்த தனக்கு நீங்க யாரு?
என் தந்தைக்கு நிகர் யாரு? என் தந்தைக்கு நிகர் யாரு? என் தந்தைக்கு நிகர் யாரு?
டேய், 8 திக்கு 16 புறமும் இந்த ஜெயமுதோ சுரனுக்கு நிகர் யாராவது?
ஓ ஆமாங்க, 16 கோடம். ஆமாங்க, உங்களுக்கு நிகர் யாரா? நீங்கள் யார்? வா செட்டுக்காரன். நீங்கள் யார்? எப்பேர் பட்டவர்?
சபாஷ் சொல்றா என்னுடைய பெருமை.
ஆஹா, உன்னை பத்தி பெருமை தூக்க போறேன். ஆ, உங்க அம்மாவை தூக்கிறேன் இன்னைக்கு.
சொல்லுடா.
உன்னை உன் பெருமையை தூக்குறேன்ற நானு.
யார் அம்மால? என்னுடைய பெருமை. ஓகே,
நீங்கள் யார்? பிறந்தால் இப்படித்தான் பிறக்கணும், வாழ்ந்தால் இப்படித்தான் வாழணும்.
சபாஷ். எப்படித்தான் வாழ வேண்டும்?
எத்தனையோ நாட்டு வீராதி வீரர்கள் நம்ம நாட்டுல பிறந்து இருக்கிறதையே மறைச்சிட்டாங்க.
சபாஷ்.
நீங்க அப்படியா?
ஏ
வரலாறு படைத்தவர், சரித்திர நாயகன், சாம்பார் சக்கரவர்த்தி, அண்டமும் நீயே.
பல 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 சபாஷ். எப்படியே
அங்க அங்காளம்மன் கோயில் வாசல்ல போட்டாங்க புண்டமும் நீயே.
உண்டத்துக்கு தான் லாகி, உண்டத்துக்கு தான் லாகி.
என்ன அண்டம் என்றால்?
எங்க போயிட்டா? ஏய், ஆட்டம் என்றால் உலகம்,
ஓ, அண்டம் என்றால் ஆகாயம், ஆகாயம்.
ஆட்டம் என்றால் ஆகாயம், பீட்டம் என்றால் இந்த பூமா தேவி இருக்கின்றாலே இந்த அண்டத்துக்கு
இந்த பூமி. ஆ ஆஹா ஆ, அண்டத்துக்கு பிடத்துக்குங்கிறியா? ஏய், உன் மைக்கு நான் ஓகேசி போட போறேன் படுக்குது.
கொஞ்சம் வைக்காதுங்க.
ஏன் என்ன நீ மட்டும் சிரிக்கிற?
தாண்டா நான் சிரிப்பேன்.
ஏன் என்ன நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன். யாருங்க காலா? அட சிரிச்ச உடனே எனக்கு அந்த நீ சிரிச்சா நான் சிரிப்பேன்.
நான் சிரித்தால், நான் ஓடினால்,
நான் ஓடுவேன் விக்கிரவாண்டி டோல்கேட் வரலும்.
நான் உணவருந்தினால்
நானும் ரெண்டாவது சாப்பாடு தான் சாப்பிடலாம்னு பாக்குறேன், இருக்குதா என்னன்னு தெரியல.
போடுவாங்க. ஏண்டா நான் உறங்கினால்,
நானும் உருவேன் கொட்டாவுள்ளோ.
நான் செத்துட்டேன்.
நான் ஏன் சாவறேன்?
அதுதான் போய் நான் மக்கள்.
நீ நாலு வந்து நீ சாவு போற, உன் கூட நான் சாவணும். எனக்கு நான் சண்டி வேலை மாதிரி இருக்க. அட போ பால, என் காலில் மூணத்தை காட்டிக்கிறேன் நானு.
என்னடா?